வணக்கம் அனைவருக்கும், நான் rahulsingaravel. என்னோட பதிவில் புதன் மற்றும் குருவினுடைய கர்ம பதிவை பற்றி பார்க்க போகிறோம். அதிலும் இந்த புதன் கர்மா, அதில் நெகட்டிவான பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிரம்ம ராட்சசனுக்கு சமம் அப்படின்னு திரு விஷால் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார். இந்த புதன் மற்றும் குருவினுடைய கர்ம பதிவில் ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இன்னையோட பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிளோட நான் வந்திருக்கேன். ஒரு ரியல் லைஃப் பஞ்சாயத்து, ஒரு சண்டை, அதை அடிப்படையாக கொண்டு இந்த பதிவு நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப நாளாக இதுக்கு ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் தேடிக்கிட்டு இருந்தேன். இந்த நெகட்டிவ் புதன் மற்றும் குருவினுடைய கர்ம பதிவை அட்ரஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் நான் தேடிக்கிட்டு இருந்தேன், எனக்கு கிடைக்கல. இன்னைக்கு அது கிடைச்சிருக்கு. சூப்பரான சம்பவமாகவும் இருக்கும் அது. ஸோ வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் மட்டும் நான் கொடுத்துட்றேன். இந்த புதன் மற்றும் குருவினுடைய கர்ம பதிவை பற்றின ஒரு சின்ன கிளிம்ஸ் மட்டும் நான் கொடுத்துட்றேன். அதாவது ஒரு புதன் கர்மால இருக்கக்கூடிய நபர் உங்களை ஏமாத்தணும்னு நினச்சிட்டா தப்பிக்கவே முடியாது. அவர் ஒரு பிரம்ம ராட்சசனுக்கு சமம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த புதன் மற்றும் குருவினுடைய கர்மா சேரும் போது அவங்க எப்படி அவங்க நெகட்டிவா மாறும்போது அவங்கள நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்றது, நம்ம எப்படி அவங்கள வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்றதுக்கான சில டிப்ஸை தான் உங்களோட நான் வந்து இந்த ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் உதாரணங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். ஏன்னா எல்லாருக்கும் josiyam தெரியாது, எல்லாருக்கும் ஜாதகம் தெரியாது. ஸோ அட்லீஸ்ட் கேரக்டர் பிஹேவியர் வச்சு நம்ம கொஞ்சம் உஷாரா இருந்துக்கலாம் இல்லையா? அதுக்கான டிப்ஸை இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிரியாணி மேன் மற்றும் தயாலு டிசைன்ஸ் இவங்களுக்கு இடையே வந்து ஒரு பிரச்சனை வந்தது. இந்த பிரியாணி மேன் அப்படின்றவர் வந்து ஏகப்பட்ட அக்யூசேஷன்ஸ் வந்து வைக்கிறாரு இந்த தயாலு டிசைன்ஸ் மேல. இந்த பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தயாலு டிசைன்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி அதை நடத்திட்டு வராங்க. அவங்க எடுக்கக்கூடிய கிளாஸ் மேலேயும் அவங்க எடுக்கக்கூடிய அந்த கோர்சஸ் மேலேயும் வந்து ஏகப்பட்ட அக்யூசேஷன்ஸ், அவங்களே ஒரு ஸ்கேம் பண்றாங்க, அவங்க வந்து தப்பு பண்றாங்க அப்படின்ற மாதிரி இந்த பிரியாணி மேன் அப்படின்றவர் சொல்றாரு. அவர் ஏகப்பட்ட அக்யூசேஷன்ஸ் வச்சிருக்காரு. பட் நம்ம சும்மா ஒரு 2-3 மட்டும் உதாரணமா பார்ப்போம். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்க பர்சனல் சண்டை நமக்கு தேவை கிடையாது. அதுல இருந்து நமக்கு என்ன டேக் அவே, நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றத உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். இந்த பிரியாணி மேன் அப்படின்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தயாலு டிசைன்ஸ் அப்படின்ற அந்த பேஜை நடத்தக்கூடிய ஒரு பெண்மணி, அவங்க வந்து ஆபாசத்தை காட்டி வந்து கிளைண்ட்ஸை ஈர்க்கிறாங்க, வியூஸ் வாங்குறாங்க, அது வந்து ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. இப்போ இந்த இவ்வளோ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, அவர் இதை சொன்னாரு, அந்த பெண்மணி ஆபாசத்தை காமிச்சு அவங்க வியூஸ் ஏத்துறாங்க, அவங்க கிளைண்ட்ஸ் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா. இப்போ இந்த வீடியோ பதிவை அப்படியே நிறுத்திட்டு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜுக்கோ அவங்களோட ஃபேஸ்புக் யூடியூப்க்கோ போயிட்டு அந்த பெண்மணியோட இன்ஸ்டாகிராம் ஐடி பேஜை நீங்கள் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு அப்படிதான் தோணும். அந்த பெண் ஆபாசத்தை காண்பித்து ஆபாசத்தை பயன்படுத்தி அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு தான் உங்களுக்கு தோணும். ஏன்னா அண்ணன் உருட்டின உருட்டு அப்படி. ஆனால் நம்ம கொஞ்சம் காமன் சென்ஸோட யோசிச்சோன்னு வைங்களேன், இவர் பேசுறது உண்மையா பொய்யா அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ நீங்களும் நானும் நம்ம வந்து ஒரு இன்னர் வேர் வாங்கணும், சரிங்களா? இந்த இன்னர் வேர் வாங்குறதுக்கு நம்ம ஒரு கடைக்கு போறோம் அப்படின்னா அந்த இன்னர் வேர் லேபிள்ல இல்ல அட்டைப்படத்துல என்ன போட்டிருக்கும்னு நினைக்கிறீங்க? அது மனிதர்களோட பிரைவேட் பார்ட்ஸை ரொம்ப எக்ஸ்போசிங்கா பயங்கரமா போட்டோ எடுத்து போட்டிருப்பாங்க இல்லையா? அந்த அளவுக்கு கவர்ச்சி நம்ம வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அந்த லேபிள்ல அவ்வளோ கவர்ச்சி இருக்கும். அதுக்காக நம்ம அந்த கடைக்காரனை குறை சொல்லுவோமா? இல்லை அந்த கம்பெனிக்காரன் மேல கேஸ் தான் போட முடியுமா? ஏன்னா அவன் விற்கிறதே அதுக்கான ப்ராடக்ட் தான். அப்ப அதைத்தான் அவன் லேபிள் பண்ண முடியும். இந்த பெண்மணி என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பெண்மணி ஒரு டெய்லர். அதிலும் குறிப்பாக லேடிஸ் பிளவுஸை பண்ணக்கூடிய ஒரு டெய்லர். அதுல அவங்க ஸ்பெஷலிஸ்ட். அப்ப அவங்க எதை காமிச்சு மார்க்கெட்டிங் பண்ண முடியும்? இப்போ நியாயமா அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு ஆபாசத்தை காண்பித்து அவங்க வந்து வேற ஏதாவது தப்பான தொழில் பண்றாங்கன்னா அவங்க மேல நீங்க அக்யூஸ் பண்றது கரெக்டான ஒரு விஷயம். அவங்க தொழில் தானே பண்றாங்க, அவங்க ஒரு பிசினஸ் தானே பண்றாங்க. இது காமன் சென்ஸ் இல்லையா? பிளவுஸை எங்க போடுவாங்க லேடிஸ்? அப்ப அந்த இடத்த காமிச்சு தானே அவங்க வியாபாரம் பண்றாங்க. அதிலும் நீங்க நார்த் இந்தியன் சைட்லாம் போனீங்கன்னா இதை இன்னும் ரொம்ப என்ன சொல்றது, நம்மளால பார்க்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப அக்லியா பண்ணக்கூடிய நபர்களும் இருக்காங்க இதே பிஸ்னஸை. ஆனா இவங்க ஓரளவுக்கு டீசெண்டா தானே பண்றாங்க, அது ஒன்றும் அவ்வளோ அக்லியா இல்லையே. ஆனா இவர் கிரியேட் பண்றது எப்படி கிரியேட் பண்றாரு அப்படின்றத பாருங்க. இந்த புதன் மற்றும் குருவினுடைய கர்ம பதிவு, அதுக்குண்டான நெகட்டிவ் ஆட்டிடியூட் கொண்ட நபர்கள், இந்த மாதிரி அவங்களோட கிரியேஷன்ல ரொம்ப வல்லமை படைத்த நபர்கள். எப்பவுமே இந்த புதன் மற்றும் குருவினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள்ட்ட நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். அவங்க ஒரு விஷயம் இந்த மாதிரி கிரியேட் பண்றாங்க, ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா நம்ம பிளைண்டா அதை நம்பிடவே கூடாது. நம்பினோம்னா அது மிகப்பெரிய தவறாயிடும். இந்த குரு கர்மா மட்டும் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஆளுங்களை நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அவனுக்கு வந்து டெக்னிக்கலா பொய் சொல்ல தெரியாது, ஏதோ ஒன்று சொல்லுமேன்னு சொல்லுவான். ஆனா அதனோட இந்த புதன் கர்மாவும் சேர்ந்துருச்சு அப்படின்னா அவன் சொல்றது பொய் தான் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கே நமக்கு டைம் ஆகும். அடுத்தபடியா இந்த பிரியாணி மேன் வைக்கக்கூடிய ஒரு மேஜர் அக்யூசேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தயாலு டிசைன்ஸ் அப்படின்றவங்க ரெக்கார்டட் வீடியோஸ் விற்கிறாங்க. அதுவும் 5000 ரூபாய்க்கு ரெக்கார்டட் வீடியோஸ் விற்கிறாங்க. இது வந்து ஒரு மாபெரும் ஸ்கேம், இதை வந்து பண்ணவே கூடாது இவங்க, இதை வந்து இவங்க நிறுத்திக்கணும், இதனால பல மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து ஏமாற்றப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்கும்போது உங்களுக்கு என்னப்பா இது ஏற்கனவே எடுத்த ரெக்கார்டிங் வீடியோஸை இது 5000 ரூபா கொடுத்து விற்கிதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு இமேஜ் கிரியேட் ஆகும் உங்க மனசுல. ஏன்னா அண்ணன் உருட்டின உருட்டு அப்படி. நம்ம திரும்பவும் கொஞ்சம் காமன் சென்ஸ் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த தயாலு டிசைன்ஸ் பண்றது உண்மையா பொய்யா, அது ஸ்கேமா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பிளவுஸ் தைக்கணும் அப்படின்னா பேசிக்கா ஒரு 350 ரூபா 400 ரூபால இருந்து அது வந்து 1,00,000 ரூபா வரைக்கும் வந்து போகும் ஒரு பிளவுஸ் தைக்கணும்னா. ஏன்னா 1,00,000 ரூபாய்க்கு தைச்சவங்களையும் நான் பார்த்துருக்கேன். இந்த டிசைனர்ஸ், பிரைடல் இதுக்காகலாம் வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க இந்த பிளவுஸ்க்கு. அப்படி இருக்கும்போது இந்த பெண்மணி பேசிக் டு அட்வான்ஸ்டு கிளாஸஸே வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு தான் வந்து வியாபாரம் பண்ணுறாங்க.
அதிலும் தெளிவாக அவங்க ரெக்கார்டட் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணிடுறாங்க. ஸோ அது ரெக்கார்டடான பதிவு தான், உள்ளதை தான் அவங்க சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் நமக்கு வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லை இது ரெக்கார்டடா இது வேணாம், நான் லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிறேன், நீங்கள் லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணலாம், அது உங்களோட விருப்பம். இங்கே அவங்க லைவ் கிளாஸ்ன்னு சொல்லி ரெக்கார்டட் வீடியோஸை வித்தாதான் நம்ம அவங்கள கேள்வி கேட்கணும். அப்பதான் அவங்க பண்றது ஸ்கேம் ஆகும். ஆனால் ஒரு நிமிஷம் நம்ம எல்லாருமே நம்பிடுவோம், அண்ணன் பிரியாணி மேன் சொன்னதை நம்ம எல்லாருமே நம்பிடுவோம். ஏன்னா அண்ணனோட உருட்டு அப்படி. இது எல்லாத்த விட கடைசியாக அவர் உருட்டின உருட்டு, அவர் கிரியேட் பண்ண ஒரு இமேஜ் தான் வந்து அப்படியே எல்லாரையுமே ஸ்தம்பிச்சு போக வச்சுது. அது எப்படின்னா, இந்த தயாலு டிசைன்ஸ் நடத்துகிற ஆன்லைன் கோர்ஸை வந்து அவர் வந்து வாங்கியிருக்காரு, பணம் கொடுத்து வாங்கியிருக்காரு. அதுக்கான டிரான்சாக்ஷன் பில்லெல்லாம் அவர் வந்து போடுறாரு. இதில் என்னன்னா ஜிஎஸ்டி வாங்கியிருக்காங்களா, ஆனால் ஜிஎஸ்டி பில் கொடுக்கலையா. இவர் என்ன பண்ணியிருக்காரு, பேமெண்ட்டுக்கான அக்னாலேஜ்மெண்ட் ஸ்லிப்பும் வாங்கியிருக்காரு, ஆனால் ஜிஎஸ்டி பில்லை வாங்கலை. நம்ம எல்லாருக்குமே கடையில் போய் பொருள் வாங்கின அனுபவம் இருக்கு. ஆன்லைன்லயும் நம்ம நிறைய பொருள் வாங்கியிருப்போம், சரிங்களா? கடையிலேயே போய் ஒரு பொருள் வாங்குறோம், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பே பண்ணதுக்கான ஸ்லிப்பு கொடுப்பாங்க. அதில் அந்த கடை பேர் அதெல்லாம் போட்டிருக்கோம், நம்ம என்ன பொருள் வாங்கணும் அப்படின்றத போட்டிருக்கோம். அதுலேயும் ஜிஎஸ்டி அது சார்ந்த டீட்டெயில்ஸ் போட்டிருக்கோம். சில கடையில் அது இருக்காது, வெறுமனே வந்து குட்டியாக ஒரு ஸ்லிப்பு மட்டும் கொடுப்பாங்க. அது ஜஸ்ட் நம்ம பே பண்ணதுக்கான ஒரு அக்னாலேஜ்மெண்ட். நம்ம பே பண்ண உடனே அதில் சீல் அடிச்சு நமக்கு ஒரு சிக்னேச்சர் போட்டு நமக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் கம்ப்யூட்டரைஸ்டு பில், அது பேரே ஜிஎஸ்டி பில். அந்த ஜிஎஸ்டி பில்லை எல்லா கடைக்காரங்களும் கட்டாயமாக கொடுப்பாங்க. அப்படி அவங்க கொடுக்க மறந்துட்டாலும் நம்ம கேட்டு வாங்கலாம், அதில் அவங்க ஸ்கேம் பண்ண போகிறது கிடையாது. முதல்ல இவருக்கு பேமெண்ட்டுக்கான ஸ்லிப்பும் ஜிஎஸ்டி பில்லுக்கும் வித்தியாசம் தெரியல. அந்த பேமெண்ட்டுக்கான ஸ்லிப் எடுத்து இதுல எங்க ஜிஎஸ்டி வரவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அது கூட தெரியாம முட்டாள்தனமா இவர் வீடியோ போட்டார் அப்படின்றத நான் நம்ப மாட்டேன். ஏன்னா பொருள் வாங்குற கடைக்கு போய் பொருள் வாங்குற இல்ல ஜிஎஸ்டி கட்டி பொருள் வாங்குற எல்லாருக்குமே தெரியும், அதுல ஜிஎஸ்டி பில் அப்படின்றது இன்க்ளூடட். அதுலேயே ஜிஎஸ்டின்னு போட்டு அதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்கோம், என்ன விவரம், எவ்வளோ விலை, ஸ்டேட் ஜிஎஸ்டி எவ்வளோ, சென்ட்ரல் ஜிஎஸ்டி எவ்வளோ அப்படின்ற வரைக்கும் தெளிவாகவே இருக்கும். இவருக்கு தெரியும் அது வெறும் பில்லு அப்படின்னு. இவர் நினைச்சிருந்தா ஜிஎஸ்டி பில்லை கேட்டு வாங்கி போட்டிருக்கலாம். இதுல யார் சைடு தப்பு அப்படின்றது தெரியாது. ஆனா ஒருத்தவங்க ஜிஎஸ்டி பில்லு உங்களுக்கு போடுறாங்க அப்படின்னா அவங்க கவர்மெண்ட்டை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கிடையாது, அதிகம் கிடையாது. அவங்க ஜிஎஸ்டி கட்டி தான் ஆகணும். உங்ககிட்ட இருந்து ஜிஎஸ்டி வாங்கி அங்க அந்த சைடு ஜிஎஸ்டி ஏமாற்ற முடியாது. எல்லாத்துக்கும் மேல இது ஆன்லைன் டிரான்சாக்ஷன். ஒரு ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ல நீங்க ஜிஎஸ்டி எல்லாம் ஈஸியா ஏமாற்றவே முடியாது. அப்படி பண்ணீங்கன்னா அதுக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட் இருக்கு, அதுக்குன்னு தனி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க பதில் சொல்ற மாதிரி வரும். ஸோ ஆரம்பத்துல இருந்து இந்த பிரியாணி மேன் அப்படின்றவர் வைக்கக்கூடிய அக்யூசேஷன்ஸ்லாம் வந்து பாருங்க, அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை பாருங்க, அப்படியே நம்ம நம்புற மாதிரி இருக்கும். நம்ம மனசு அப்படியே போய் அதை டச் பண்ணும். கொஞ்சம் காமன் சென்ஸோட திங்க் பண்ணீங்கன்னா அதெல்லாம் வந்து உருட்டு, செக்குல ஆட்டின சுத்தமான உருட்டு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிய வரும். இதைத்தான் புதன் மற்றும் குருவினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் செய்வார்கள். நம்ம கொஞ்சம் நம்மளோட காமன் சென்ஸ் அங்கே பயன்படுத்தினா போதும், இன்டெலிஜென்ஸ் எல்லாம் தேவையே இல்லை. யதார்த்தமா நம்ம அந்த இடத்துல யோசிச்சாலே போதும், அவங்க உண்மை சொல்றாங்களா பொய் சொல்றாங்களா அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன்னா என்னை சுற்றியுள்ள நிறைய பேர் இந்த குரு மற்றும் புதன் கர்மாவனால ஏமாற்றப்பட்டதை நான் பார்த்துருக்கேன். இந்த அவேர்னஸ் உங்களுக்கு இல்லை அப்படின்னா டெஃபினட்டா இந்த மாதிரியான ஒரு பொய்யான ஒரு அக்யூசேஷன்ஸ்க்கு நீங்க பதில் சொல்ற மாதிரியான நிலைமை உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பதிவை பண்றதுக்கான ஒரு முக்கியமான காரணமும் இது சார்ந்த விழிப்புணர்வு மக்களாகிய உங்களுக்கு வரணும் அப்படின்றது தான். மற்றபடி இந்த தயாலு டிசைன்ஸ்க்கும் பிரியாணி மேனுக்கும் நடந்த அந்த பஞ்சாயத்து அப்படின்றது நமக்கு தேவையில்லாத ஒரு பஞ்சாயத்து. அதுல இருந்து நமக்கு என்ன டேக் அவே அப்படின்றத நான் பார்த்தேன். அதனால தான் இந்த பதிவு. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் Rahul Singaravel. நன்றி. அண்ட் ஒரு டிஸ்க்ளைமர், இதுல யார் மேலேயும் எனக்கு வன்மம் இல்லை. அவர் வச்ச குற்றச்சாட்டுகள் அதுக்கு என்னோட பார்வை என்ன, ஏன்னா அவர் வச்சது பொது வெளியில வச்சாரு. ஸோ அதுக்கு என்னோட பார்வை என்ன அப்படின்றத தான் நான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுல யார் மேலேயும் எனக்கு பர்சனல் வெஞ்சன்ஸோ இல்லைன்னா வந்து பர்சனல் அட்டாக்கோ நான் பண்ணல. பொதுவெளியில அவர் வச்சிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், அவர் கொடுத்துருக்கக்கூடிய அக்யூசேஷன்ஸ், தகவல்கள் எல்லாமே வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்கு அப்படின்றத தான் நான் இந்த வீடியோல பதிவு பண்ணியிருக்கேன். சரிங்களா? நன்றி.